Kasturiraja sir, Selvaraj sir, it's a very important day for them as as a family. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. Uh, நிலவுக்கு என் மேல் என்னடி கோபம் இதோட ஃபர்ஸ்ட் ட்ரெய்லர் வந்து இட்லி கடை ஷூட்ல ஃபர்ஸ்ட் என்கிட்ட காமிச்சாரு uh, தனுஷ் பிரதர். காமிச்ச உடனே சொன்னேன், பிரதர் இது வந்து யூத்தை பயங்கரமா கனெக்ட் பண்ண போகுதுன்னு. அஃப்கோர்ஸ் ரிலீஸ் ஆகி இன்னைக்கு எல்லாருமே அதை பத்தி பேசிட்டு இருக்காங்க அண்ட் பயங்கர ரெஸ்பான்ஸ் அதுக்கு. I'm really happy. And Dhanush பிரதரை பத்தி சொல்லணும்னா is a multi tasker. எல்லாரும் அவரை பத்தி சொல்லிட்டு இருந்தாங்க, டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் அவர் எப்படி இவ்வளோ பண்றாருன்னு. Because நான் நேராக பார்த்தேன், ஷார்ட் முடிச்சுட்டு போயிட்டு ஸ்கிரிப்ட் எழுதிட்டு இருக்காரு. என்ன சார், என்ன பிரதர் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா, இல்லை பிரதர் சும்மா ஒரு ஸ்கிரிப்ட் பண்ணிட்டு இருக்கேன், எழுதிட்டு இருக்கேன் அப்படின்றாரு. அண்ட் கேரவேன்ல திடீர்னு ஒரு நாள் பார்த்தா ஜி ஜி பிரதர் வந்திருந்தாங்க. அங்க பார்த்தா டியூன் போட்டு அங்க பாடிட்டு இருக்காரு. அஹ் ஒரு சாங் அங்க வந்து ரெக்கார்டிங் நடந்துகிட்டு இருக்கு. Brother, that's what is the passion. அவரை பார்க்கும்போது பயங்கர இன்ஸ்பைரிங்காக இருந்துச்சு. Because அவர் சொல்லுவார் வெரி இன்ஸ்பைரிங் அவர் ஒன்று. But I I really felt blessed to see that and பயங்கர இன்ஸ்பைரிங்காக இருந்துச்சு. I am really happy. என்ன ராயன் பார்த்ததுக்கு அப்புறம் தனுஷ் பிரதரோட ஒரு டைரக்ஷனில் பண்ணணும் அப்படின்னு நான் யோசித்தேன். நிறைய டேரக்டர்ஸ் இருந்தாங்க முன்னாடி, பட் அதை பார்த்த உடனே தனுஷ் பிரதரோட பண்ணணும்னு நினச்சேன். காட்ஸ் பிளெஸிங், இட்லி கடையில் I am working with him. I'm I'm really grateful and wonderful human being and wonderful director. ஏன்னா அவருக்குள்ள அவ்வளோ டைமென்ஷன் இருக்கா அண்ட் அவ்வளோ ஒரு மெச்சூரிட்டி இன் டிரெக்ஷன் அண்ட் அதை பார்க்கும்போது வியப்பாக தான் இருந்துச்சு. அண்ட் I'm sure இந்த படம் uh, நிச்சயமா ஒரு வேற ஒரு uh, ஒரு மார்க்கை கிரியேட் பண்ணும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்கு. Because I'm sure G V Prakash brother, you and Dhanush brother have a wonderful chemistry and ஒவ்வொரு பாடல்களும் உங்களுக்கு வந்து ஹிட் ஆயிட்டு இருக்கு. அண்ட் கோல்டன் ஸ்பாரோ ரிலீஸ் ஆன உடனே it was on loop, நான் கேட்டுட்டு இருந்தேன். And congratulations to you too. ஒரு பாடல் மட்டும் இல்லை, எல்லா பாடலுமே ரொம்ப, ஏன்னா ஆல்பம் ஹிட்ஸ் தான் நீங்கள் கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து. So I'm I'm really happy that இந்த படமும் பெரிய அளவில் போகும் அப்படின்றதுல. அண்ட் இன்னொரு முக்கியமான விஷயம், இங்கே வந்து அவ்வளோ நியூ டேலண்ட்ஸை தனுஷ் பிரதர் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்க எல்லாரையும் பிளஸ் பண்ணுறதுக்காக, விஷ் பண்ணுறதுக்காக தான் நான் இங்கே வந்தேன். I am sure Dhanush பிரதருக்கு வந்து மனசெல்லாம் இங்கே தான் இருக்கும். ஏன்னா அவர் ஷூட்டிங் அப்படியே கண்டினியூ ஆகிட்டு இருக்கு. இன்னைக்கு சாங் போயிட்டு இருக்கு. நேற்று நைட்டு தான் வரைக்கும் நாங்கள் ஷூட் பண்ணிட்டு இருந்தோம். நான் இங்கே வந்த உடனே அவருக்கு சாங் போகுது. So I wish you all the very best. Pavish shoot அப்பயே அவர் வந்திருந்தாரு. அண்ட் வந்துட்டுமே உள்ள வந்துட்டோம், இனி என்ன அப்படின்னு இல்லாம ஐ சா, நான் ஜிம்முக்கு போனேன் ஈவினிங் நைட்டு கிட்ட, I think nine nine o'clock ஜிம்முக்கு நான் போயிருந்தேன். அப்போ பார்த்தா அவர் வந்து ஒர்க் அவுட் பண்ணிட்டு இருந்தாரு. ஸோ அப்பயே தெரிஞ்சது is dedication. So entry வந்துட்டீங்க and if you keep concentrating and அதை உண்மையாக நீங்கள் லவ் பண்ணி பண்ணீங்கன்னா நிச்சயமாக அது வந்து வேற லெவலில் உங்களை கொண்டு போகும். அண்ட் அனிகா, um, என்ன இருந்தாலும் ஒர்க் பண்ணேன். அஹ் அப்போ குழந்தையா அஹ் பார்த்தது, இப்போ இன்னைக்கு அவங்க ஹீரோயினா வந்தது. ஐம் ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. And kudos and wish wishes to you too, and Priya Prakash, wishes to her, and Matthew Matthew Thomas and Venkatesh and Rabya, Ramya and Siddhartha, எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். அண்ட் the whole டீமுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். நிச்சயமா இந்த படம் ஆஹ், எல்லாரையும் ஒரு வேற மாதிரியா ஆஹ், ஒரு வைபை கிரியேட் பண்ணும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்கு. And wishes to Wunderbar, Shreyas, wonderful, and as a team super. என்ன அங்கே இருக்கும்போது பார்க்குறேன், ஃபைட் முடிஞ்ச உடனே சாங்க்கு நீங்கள் அரேஞ்ச் பண்ண விதம் விதம் and the team you have is mind blowing. I think அது ஒரு பெரிய சப்போர்ட் தனுஷ் பிரதருக்கு. So I wish the whole team the very best, and எல்லாரும் ஜாலியாக வாங்க, என்ஜாய் பண்ணுங்க, ஜாலியாக போங்க. Thank you, thank you so much.